திட்ட திட்ட தங்கக்கல்லு, தீட்ட தீட்ட வைரக்கல்லுன்னு நம்ம என்னதான் திட்டினாலும் இவளுக்கு ரெண்டு பேருக்கு கொஞ்சம் கூட சூடு சொரணே கிடையாது. வேற ஒருத்தியா இருந்தா இந்நேரத்துக்கு கோச்சுக்கிட்டு ஆத்தக்காரி வீட்டுக்கு போயிருப்பாளுக. இவளுக நம்ம உசுர வாங்குறதுக்குனே கூடவே இருக்காளுக. என்னத்தை பண்ணி இவளுக துரத்துறதுன்னு தெரியல. எப்படியாவது நம்ம பிள்ளையையும் மருமகளையும் பிரிச்சிடலான்னு பார்த்தா முடிய மாட்டேங்குதே. இருக்கட்டும் இருக்கட்டும், ஏதாவது ஒன்று நடக்காமையா போயிடும். நம்ம பொண்ணு போனா போனதுலேருந்து ஒரு போனு கூட அடிக்கல. என்ன வேலை வெட்டியோ பாவம். அவ இங்கே எப்படி ராணி கணக்கா பிறந்து வளர்ந்து வாழ்ந்துட்டு போனா, அங்கே போய் போனதுலேருந்து வேலை வாங்கிக்கிட்டே இருப்பா அந்த மாமியா கிழவி. என் பொண்ணு நிம்மதியாக அங்கே தூங்க முடியாது, சாப்பிட முடியாது, பேச முடியாது. பாவம் என்னென்ன வேலை செய்கிறாளோ. ஊரில் இல்லாத மாப்பிள்ளையா ஒருத்தன் கிடச்சான்னு கொண்டு போய் கொடுத்தான். இப்போ நாம பொழப்பு சிரிப்பா சிரிக்குது. ஒன்றும் போடாமல் வெறும் என் வீட்டிலேருந்து கட்டிட்டு வந்ததுங்களா நல்லா எலிசபெத் மகாராணி கணக்கா வீட்டை படுத்து உறங்கி நல்லா இருக்குங்க. என் புள்ள இங்கே ராணி கணக்கா வாழ்ந்துட்டு அங்கே போய் ஒரு வேலைக்காரி மாதிரி வாழ்றா. எல்லாம் நேரம். எந்த நாய்க்காவது பொறுப்பு இருக்கா? காப்பியை குடிச்சோமா கப்பை அங்கேயே வச்சோமா, தண்ணியை குடிச்சோமா டம்ளர் அங்கேயே வச்சோமான்னு இருக்காளுங்க. எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வைப்போங்கிறது ஒரு பொட்டை பிள்ளைக்கு வேணாம். இப்படி இருந்தா போற இடத்துல பொழப்பு எப்படி இருக்கும்? சிரிப்பா சிரிச்சு போடும். ஆத்தாக்காரி என்ன லட்சணமா வளர்த்துருக்கான்னு நம்மளையும் நாலு ஏசு சேர்த்து ஏசுவாளுங்க. இவளுக வளர்த்துல பாவத்துக்கு நம்ம அதையும் வாங்கிக்க வேண்டியதான். நாலு பிள்ளை கட்டி கொடுத்தா இவளுக வீட்டுக்குள்ள போய் நின்னுடக்கூடாது. இவன் மாமியாக்காரி இவளை அடிக்கிறதோட சேர்த்து நம்மளையும் ரெண்டு வாங்க வாங்கி விட்டுருவா. என்ன பிள்ளைகளோ அதுங்க. ச்சே.
என்ன மில்லு, என்ன சத்தம்?
வாங்க மாமா, குடிக்க காப்பி தண்ணி எடுத்துட்டு வரட்டுமா?
இருக்கட்டும்மா, பொறுமையா எடுத்துக்கலாம். இப்போ எதுக்கு இப்படி கோவமா வேலை பார்த்துட்டு இருக்க? கொஞ்சம் உக்காரு.
எதுக்கு நான் இம்புட்டு வருத்தப்பட போறேன், கோவப்பட போறேன்? எல்லாம் உங்க பிள்ளைகளை நினைச்சுதான். ஆள் தான் வளர்ற ஆளுகளே தவிர கொஞ்சம் கூட பொறுப்பு இல்ல மாமா. இப்படியே இருந்துச்சு அம்பிட்டு தான் சொல்லிட்டேன். நாலு பின்ன கட்டி கொடுத்தா வாசல் வரைக்கும் கூட அவங்க வீட்டுக்கு போக முடியாது. போற இடத்துல காரி துப்பிடுவாங்க சொல்லிட்டேன்.
ஏம்மா ஏமா, சின்ன பிள்ளைங்க தானே?
ஆமா, சின்ன பிள்ளைக்கு சின்ன பிள்ளைங்கன்னு தூக்கி மடியில வச்சுக்கோங்க. எல்லாம் நீங்க கொடுக்குற இடம் தாங்க.
சரி சரிம்மா, அதை விடு. நான் சொன்னேன்ல, என் ஃப்ரெண்டு அவன் பொண்ணு கூட கல்யாணம் சொல்லியிருந்தேன்ல, சந்திரசேகர்.
அட ஆமா, அதான் எனக்கு தெரியுமே.
ஆ, அந்த கல்யாணத்துக்கு எனக்கு ஆஃபீஸ்லேயே பத்திரிக்கை கொடுத்துட்டாமா, வீடு வரைக்கும் வர வேணாம் நானும் சொல்லிட்டேன். ஏன்னா அவனுக்கு 1008 சோழி இருக்கும். அதெல்லாம் என்ன ஃபார்மாலிட்டிஸு, நம்ம பாட்டுக்கு போய் நிற்போம். அவன் கூப்பிடலனாலும் அவனுக்காக நம்ம போய் நின்றுதாம்மா ஆகணும்.
ஆமா மாமா, கண்டிப்பா போகணும்.
ஆ சரி சரி, ஒரு வாரத்தை அம்மாட்டையும் சொல்லிடணும்.
ஆ சொல்லுங்க மாமா, என்னைக்கு கல்யாணம்?
இன்னும் 10 நாள்லம்மா.
வா அப்படியா, சரி சரி.
என் கூட வேலை பார்க்குற அம்புட்டு பேர் வருவாங்க. நீயும் பிள்ளைக்கெல்லாம் நல்லா நீட்டாக வரணுமா. இருக்கிற நகை நட்டெல்லாம் போட்டு நல்லா ஜம்முன்னு ரெடி ஆகுங்க. என் பொண்டாட்டி நகையெல்லாம் போட்டு அப்படியே வந்தானே ஏன் அப்படியே கோயிலில் இருக்க அம்மன் சிலை மாதிரி இருப்பா.
ஆமா ஆமா, சரிதான் வாங்க. எப்பா, உள்ள சிரிக்கிற சத்தம் வாசல் வரைக்கும் கேக்குது. எப்படிதான் என் மகனை கைக்குள்ள போட்டு வச்சிருக்காளோ தெரியல. இப்படி புருஷனை முந்தானையில முடிஞ்சு வச்சுக்கிறதெல்லாம் எனக்கும் தெரியல, என் பிள்ளைக்கும் தெரியல. இவளுகளுக்கு எம்புட்டு அழகா தெரியுது. ச்சே, இவ ஆத்தாக்காரி இதை தான் சொல்லி கொடுத்து அனுப்புனா போல. இது என்னடி இவ வாசல்ல வெறப்பா உட்காந்துக்கிட்டு இருக்கா? அதானே, நம்ம வந்தது கூட தெரியல. என்ன ஆச்சு இவளுக்கு? இவ வெறப்பா இருக்கானா வீட்டுல யாரும் சந்தோஷமா இருக்காங்கன்னு அர்த்தம். ஆமாடி குடுமி, சரியா தான் சொன்னேன். இவ மருமகளுக்கு தான் சந்தோஷமா இருந்தா இவளுக்கு பொறுக்காதே. அதான் மூஞ்சி எப்படி உருன்னு வச்சிருப்பான்னு நினைக்கேன். அது மட்டும் இல்லடி, இவ பொண்ணு வந்தா பத்தியா? வந்தவ வந்தா மாச கணக்குல டேரா போடுவா. இந்த வாட்டி என்னமோ நாலே நாள்ல கிளம்பிட்டாளாமே. ஆமாண்டி, அதுவும் என்னன்னு தெரியல. வா, போட்டு பாப்போம். கறக்கிற வரைக்கும் கறந்து ஊருக்குள்ள பரப்பி விடுவோம். ஆ, ஆ. அட சரசு, என்ன வாசல்ல உட்காந்துட்டு இருக்க? என் வீட்டு வாசல்ல தானே உட்காந்துருக்கேன். உன் தலை மேல ஏறி ஒன்றும் உட்காரலையே. எதுக்கு இப்ப வாயை கிளற நீனு? அடடே, நம்ம அலமேலு நல்ல மூட்ல இருக்கா போல. அதான் அதான் இவ்வளவு மரியாதையா பேசுறா. மரியாதையா எந்திரிச்சு ஓடிருங்க சொல்லிட்டேன். இருக்கிற கடுப்புல என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. என்னனாலும் எங்க கிட்ட சொல்லு. நம்ம நாலு பேர் பேசிக்கிட்டாதான் என்னன்னு தெரியும். என் கதையை நான் சொல்றேன், உன் கதையை நீ சொல்லு. அப்படியே பேசிட்டு இருந்தா மனசுல இருக்க பாரம் குறையும் பத்தியா? அதுவும் சரிதான். என்ன, உன் பொண்ணு வந்த உடனே கிளம்பிட்டாளாமே? ஏன், உன் மருமக அடிச்சு துரத்திட்டாளா? ஆஹா, துரத்துவா துரத்துவா. அடிச்சானா அடிச்ச கையை உடச்சி சூப்பு வச்சிட மாட்டேன் சூப்பு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என் பொண்ணு மாப்பிள்ளையோட போயிட்டா. அப்படியா? போட்டும் போட்டும், போய் நல்லா இருந்தா சரிதான். இந்த அலமேலு வாயில இருந்து ஒரு விஷயத்தை புடுங்குறதுன்னா சும்மாவா என்ன? நமக்கு யாரு ஃபோன் பண்றா? அட என் பொண்ணு. போனதுல இருந்து அவளுக்கு நேரமே கிடைக்கல போல. இப்பதான் நேரம் கிடைச்சிருக்கு, ஃபோனை போட்டா. ஒரு வார்த்தை பேசிடுவோம். ஆ, ஆ, பேசு பேசு. ஆஹா, இவளுக்கு வேற நம்ம கூடவே இருக்காளுக. இவளுகளை வச்சுட்டு ஒன்றும் பேச முடியாது. சரி, எல்லாத்துக்கும் ஒரு ஊம் போட்டு வைப்போம். ஹலோ, இம்மா, நான் நிம்மி பேச. ஆ, சொல்லுடி. நீ மாப்பிள்ளலாம் சௌரியமா இருக்கியல? அம்மா, அதெல்லாம் இருக்கும். நீ இப்ப எங்க இருக்க? நம்ம வீட்ல தாண்டி, வேற எங்க இருப்பேன்? இம்மா, சட்டு புட்டுன்னு கிளம்பி வாசலுக்கு வாமா. ஏண்டி, வாசல்ல தாண்டி உட்காந்துருக்கேன். ஆ, அப்படியே கொஞ்சம் நடந்து முன்னாடி வா பாப்போம். எதுக்குடி? ஏம்மா, நான் வந்துட்டு இருக்கேன். என்ன வரியா? பத்தியா, போன மச்சான் திரும்பி வந்தான் பூமணத்தோடன்னு போனத செவுத்துல அடிச்ச பந்து மாதிரி திரும்பி வாரா. ஆமா ஆமா, ஏதோ புருஷனோட தகராறு போல. அதான் பிறந்த வீட்டுக்கே பொட்டி படுக்கைய தூக்கிட்டு வாரா. ம் ம். சீக்கிரம் வந்துருமா, நான் வைக்கேன். அடி அடி, என்னன்னு சொல்லுடி. என்ன இவ வாரேன்ட்டு வச்சுட்டா? நம்ம இவ கேட்டதெல்லாம் கொடுத்து தானே அனுப்பணும். என்ன கொடுத்த அலமேலு? ஐயோ, இவளுக்கு இருக்கிறது தெரியாம பேசிட்டோமே. அது ஒண்ணும் இல்ல, மீன் குழம்பு நல்லா இருக்குன்னா அதை தூக்குல ஊத்தி கொடுத்து விட்டேன். இப்ப அதுக்கு என்னங்கிறீங்க? சரி சரி, உன் பொண்ணு வாராளா? இல்லையே இல்லையே, உன் பொண்ணு வராளாங்கிற மாதிரி தானே பேசிட்டு இருந்த. அப்படியெல்லாம் இல்ல, வந்தாலும் வரேன் இருக்கா. போங்க போங்க, போய் உங்க வீட்டுல ஏதாவது வேலை இருந்தா பாருங்க. இருக்கட்டும் இருக்கட்டும், உன் பொண்ணை நாலு நாளா பார்க்கவே இல்லை. வந்து ஒரு வாட்டி பார்த்துட்டு போயிருவோம்ல. ம். இந்த குடுமி நம்மள என்ன சொன்னாலும் விட மாட்டா. சரி, இவளுகளையும் கூட்டிக்கிட்டே போவோம். பேச்சு துணைக்கு ஆளா வச்சிருக்கோம். டீ, என் பொண்ணு நம்மள தெருமுக்குக்கு வர சொல்லியிருக்கா. என்னன்னு தெரியல, வாராளாம். அப்படியா? அப்ப என்ன, நம்ம புள்ள வருதுன்னா நம்ம தானே வா வான்னு கூப்பிடணும். வா, நாங்களும் வரோம், ஒரு எட்டு போய் கூப்பிட்டுட்டு வந்துருவோம். ம், வாங்க போவோம்.
ஏம்மா சீக்கிரம் வா. அடி என்னடி, நேற்று தான் போனேன், அதுக்குள்ள இப்படி வந்து நிக்க? எதா இருந்தாலும் வாடி, வீட்டில் வந்து சாவகாசமா பேசிக்குவான். இந்த வீட்டுக்குலாம் வர முடியாது. ஏன் மாப்பிள்ள வர மாட்டேங்கிறீங்க? என்னனாலும் சொல்லுங்க, நான் பார்த்து உங்களுக்கு என்ன வேணுமோ அதை பண்ணி விடுறேன். ஏய் ஏதோ பஞ்சாயத்து இருக்குடி. ஆமா, போனவ பொட்டி படுக்கையோட வந்துட்டா போல. அம்புட்டு தான் சோழி முடிஞ்சிச்சு. டி வாயை மூடிட்டு நிக்கிறதுனா நில்லுங்க, இல்லைன்னா வீடை பார்த்துப்பாங்க. சர்ச்சை எல்லாம் ஒரு நல்லதுக்கு தான். ஆமா ஆமா, உங்க ஈர வெங்காயம் எல்லாம் எனக்கு தெரியாது பாரு. வாயை மூடிட்டு நில்லுங்க. டி இப்படி நடு ரோட்ல நின்று ஏன் மானத்தை வாங்காத, வா வீட்டுக்குள்ள போவோம். எம்மா இரு, அண்ணன் அண்ணி எல்லாம் வரட்டும். ஏன்டி இப்படி பண்ற? வீட்டுக்கு வாடி. அம்மா கொஞ்சம் பொறுமையா இருமா, இங்க பாரு. டி இது என்ன எனக்கு என்ன தெரியாதா? காரு இதுக்கு முன்னாடி நான் போனது இல்லையா, இல்ல பார்த்ததுதான் இல்லையா? அடி வரியா, நம்ம ஓரமா நின்று வேடிக்கை பார்ப்போம். இங்க நின்னா நம்மளால ஜாலியா பேச முடியாதுடி. இவ சும்மா சும்மா நொய்யி நொய்யுங்கிறா. ஆமா ஆமா, நம்மளா நாலு கதையை பேசினா தானே பொழுதே போவோம். வா ஓரமா நின்று பேசுவோம்.
அட நிம்மி வாமா, ஏன் வாசல்லே நிக்கிற? வீட்டுக்குள்ள வா.
என்ன வரலாம் வரலாம். இங்க பாத்தீங்களா?
என்னது காரு? நம்ம வீட்டு முன்னாடி இம்புட்டு பெரிய காரை யார் நிறுத்துனது?
யாராவது அக்கம் பக்கம் வந்திருப்பாங்கங்க, நிறுத்திட்டு போயிருப்பாங்க.
மச்சான், இது ஒன்றும் அக்கம் பக்கம் வந்து நிறுத்தினவங்க கார் கிடையாது, உங்க மாப்பிள்ளை காரு. என்ன மாப்பிள்ளை சொல்றீங்க? என்ன சொல்றீங்க? ஏம்மா ஆமாம்மா, இது நம்ம கார் தான். என் வீட்டுக்காரரு நான் இனிமே கார்ல தான் போகணும் வரணும்னு எனக்காக புதுசா கார் வாங்கி கொடுத்துருக்காருமா.
ஏக்கா எப்படிக்கா ஒரு வேலை வெட்டிக்கு போகாம கார் வாங்க முடியும்? அந்த கதை நமக்கு எதுக்கு? வாயை மூடிட்டு நல்லா இருக்குன்ட்டு உள்ள போவான் சொல்லிட்டேன். தேவையில்லாம வாயை கொடுத்து புண்ணாக்கிக்காத, அம்பிட்டு தான்.
காரு ரொம்ப விலை அதிகமா இருக்கும் போலயே.
ஆமா மச்சான், ஆனா நானு செகண்ட்ஸ்ல தான் வாங்கியிருக்கேன். காரோட விலை 5 லட்ச ரூபா. ஐயோ, நம்ம கொடுத்த 5 லட்ச ரூபாய்க்கு கார் வாங்கிட்டானா? இவன் பொழப்பு தனம் பண்ணி முன்னேறுவான்னு பார்த்து தானே நம்ம 5 லட்சத்தை கொடுத்தோம். எம்மா கார் எப்படி இருக்கு? எம்மா ஒன்னதான். நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
மாப்பிள்ள கார் நிஜமாவே நல்லா இருக்கும் மாப்பிள்ள.
அண்ணி என்ன ரெண்டு பேரும் வாய் அடைச்சு போய் நிக்கிறீங்க? நான் கார் வாங்கினது உங்களுக்கு சந்தோஷமா மாதிரி தெரியலையே.
அடடே நிர்மலா, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். இல்ல திடீர்னு இப்படி காரை வாங்கியிருக்கீங்களே, அதான் யோசிச்சேன். ரெண்டு நகை நட்டு வாங்கி போட்டுக்கிட்டா கூட கையில கால்லன்னு இருக்கும். தேவையில்லாம எதுக்குமா இப்ப காரு?
ஏம்மா உன் மருமகளுக்கு எங்களை பார்த்து பொறாமம்மா. நாங்க புதுசா கார் வாங்கிட்டோம்ல, அதான் இவங்களுக்கு வயித்தெரிச்சல் தாங்கல. அடி உன் தகுதிக்கு ஏத்த மாதிரி பேசு. காரை பத்தியெல்லாம் உனக்கு என்ன தெரியும்? வாயை மூடிட்டு நில்லு, அம்பிட்டுதான்.
மல்லிகா, நீ உள்ள போய் ஏதாவது இனிப்பு பண்ணுமா. புதுசாக வீட்டில் கார் வாங்கியிருக்காங்கல்ல, போ நீ போய் அந்த வேலையை பாரு.
ஆ சரிங்க.
அம்மா நீயும் கூட போய் அக்காளுக்கு ஒத்தாசையாரு.
ஆ சரிங்க மாமா.
நிர்மலா, நீ மாப்பிள்ளைய கூட்டிட்டு உள்ள வாமா. ஸ்வீட் செய்ய சொல்லியிருக்கேன், சாப்பிட்டுட்டு தான் போகணும்.
ஆ சரிண்ணே.
ஆ.
அம்மா அதான் அண்ணி போயிட்டாங்கல்ல, நீ ஏன் வரப்பா இருக்க? அடி உனக்கு 5 லட்சம் தூக்கி எதுக்கடி கொடுத்தேன்? ஏதாவது பொழப்பு தரம் பண்ணி முன்னேறுவீங்கன்னு பார்த்தா இப்படி 5 லட்சத்தையும் மொத்தமா போட்டு காரை வாங்கியிருக்கீங்க. ஏத்த நான் ஒன்றும் கார் வாங்கி உங்க பணத்தை வீண் பண்ணல. நான் ஒரு பிசினஸ் மேன், 4 இடத்துக்கு போவேன் வருவேன். ஒரு கார் இருந்தால் தானே 4 விஷயம் எனக்கு கற்றுக்க முடியும், 4 கான்ட்ராக்ட் கிடைக்கும். சும்மா நடந்து கிடந்து போனால் அதெல்லாம் கிடைக்காது. அதுக்கு தான் வாங்கியிருக்கேன். இல்லை மாப்பிள்ள, அதுக்கு இல்லை. ஏத்த எனக்கு எல்லாம் தெரியும். நீங்கள் 5 லட்ச ரூபா கொடுத்தீங்க, அதோட நின்னுக்கங்க. எப்படி பொழப்பு தரம் பண்ணி சம்பாதிக்கணும்னு எனக்கு தெரியும். நீங்கள் இதுலலாம் தலையிட வேணாம். ம்.
என்னடி மாப்பிள்ளை இப்படி பேசிட்டு போறாரு? ஆமா, கார் வாங்கிட்டு வந்தா நீ ஒண்ணு பேசுற, உன் மருமக ஒண்ணு பேசுது, உன் பையன் ஒண்ணு பேசுறாரு. இப்படியா இருந்தா எனக்கே கோவம் வருது, அந்த மனுஷனுக்கு வராதா? அதான் ஏதோ ஏதோ பேசியிருப்பாரு, நீ ஒண்ணும் மனசுல வச்சிருக்காத. வா, பார்த்து சூதானமா ரெடி. புருஷன் சம்பாரிச்சு பணத்தை கொடுத்துருவார்ல. எம்மா அதெல்லாம் வந்துரும், நீ வா பேசாம. ம். நீ பாத்தியாடி குடுமி, நான் சந்தேகப்பட்டது சரிதான். ஆத்தாளும் மகளும் ஏதோ குசு குசுங்கிறாளுக. அப்ப உனக்கு ஒன்றும் கேட்கல அப்படிதானே? அப்ப உனக்கு எல்லாம் கேட்டுருச்சோ? எனக்கு ஒன்றும் கேட்கலடி. ஆனா இவளுக்கு பேசுனதை பார்த்தா ஏதோ ஒரு வில்லங்க இருக்க மாதிரி தான் தெரியும். ஒருவேளை இவன் மாப்பிள்ளை காரை திருடிட்டு வந்திருப்பானோ? ஓ இருக்க முடியும், இருக்கும். அதான் அப்படி குசு குசுன்னு பேசியிருக்காளுக. வா வா, இது நாலு பேர்கிட்ட சொன்னாதான் எனக்கு மண்டை வெடிச்சிரும். ஆமா ஆமா, வா, சட்டுப்புட்டுன்னு போய் விஷயத்த சொல்லுவான். இப்ப அலமேலு மருமகன் ஒரு திருடன் அப்படிதானே? அப்படித்தான். வா வா.